பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட வேலைக்காக நன்றி. என்ற இறை வார்த்தையும் கரத்தில் கொடுக்குறப்பா. ஒவ்வொரு வார்த்தையும் ஜீவனுள்ள வார்த்தையாக, பலனுள்ள வார்த்தையாக இந்த செய்தியின் மூலம் அநேகர் விடுதலை சமாதி பெற்றுக்கொள்ள போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறான் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிக்கலாம் கலாத்தியர் 5:22-23.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம்.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம். மோசேயை குறித்து கர்த்தரே சாட்சி கொடுக்கிறாரு, பூமியில் எல்லா மனுஷங்களை பார்க்கிறோம் சாந்த குணம் உள்ளவன். வாசிக்கலாம் எண்ணாகமம் 12:3.
மோசேயானவன் எத்தியோப்பிய தேசத்து ஸ்திரீயை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடியினால் மிரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பிய தேசத்து ஸ்திரீயின் நிமித்தம் அவனுக்கு விரோதமாய் பேசி, கர்த்தர் மோசே கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் அவர் பேசினதில்லையோ என்றார்கள்.
ஒன்னுலேருந்து கூட படிக்க.
கர்த்தர் அதை கேட்டார். மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாயிருந்தான்.
மோசே குறித்து கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். இந்த சம்பவம் தெரியும். இந்த மிரியாம் வந்து மோசே சகோதரி, ஒரு தீர்க்கதரிசி. இந்த எண்ணாகமம் 12 அதிகாரம் வருது, 11 அதிகாரத்தில் 70 பேர் மேலே உன் மேலே இருக்கிற ஆவியா மேலே வச்சிரு, மூப்பரெல்லாம் அழைச்சிட்டு வானார். உடனே சபை மூப்பரெல்லாம் அழைச்சி ஒரு அபிஷேகத்தில் நடத்தி ஆண்டவர் அங்கே ஒரு பரிசுத்தாவியை கொடுத்தாரு. கிட்டத்தட்ட ஒரு 68 பேர் அங்கே இருக்கிறாங்க. 2 பேர் வெளியே பாளையத்துக்கு வெளியே கூடாரத்தை விட்டு வெளியே இருக்க அவங்களும் பரிசுத்தாவி பெறாங்க. இந்த சூழ்நிலையில் அவனுக்கு மிரியாமுக்கு ஒரு பெரிய கலக்கம். இஸ்ரேல் தீர்க்க தரிசினா மிரியாம் தான். அந்த அம்மாவுக்கு ஒரு பவர்ஃபுல் மினிஸ்ட்ரி. இந்த 70 பேர் வந்தவுடனே இந்த அம்மாவுக்கு பொறுக்க முடியல. இப்படி செய்வானா நம்ம சகோதரன் அப்படின்லாம் சொல்லி யோசுவாவும் அங்கே கூட இருக்கிற ஆசிரியர் கூடாரத்தில் இந்த 2 பேர் வெளியே தீர்க்க தரிசனம் சொல்கிற பரிசுத்தாய் பெற்ற நம்ம மோசேட்ட சொல்கிறான், இந்த 2 பேர் இப்படி சொல்கிறாங்க, அதை தடுத்துடவா? ஏப்பா மனுஷனாக எனக்கா வைராக்கியம் பாராட்ட, கர்த்தருக்கா வைராக்கியம் நெல்லு. இந்த 70 பேர் மாத்திரமல்ல, இந்த இஸ்ரேல் எகிப்தை விட்டு புறப்பட்ட அத்தனை பேரும் இந்த பரிசுத்தாவி பெற வேண்டும் என்று விரும்பினார். அதான் அந்த மோசேக்கில் இருக்கிற அந்த தயால குணம், பெருந்தன்மையான சாந்த குணத்தில் அடங்கி இருக்கிறது ஒரு பெருந்தன்மை வேணும். தன்னை போல பிறரை இந்த செய்தியை கேட்குற தேவ பிள்ளைகள் இந்த அனுபவம் ஒருத்தருக்கு வேணும். ஊழியராக இருந்தாலும் விசுவாசிகளாக இருந்தாலும் குடும்பத்தில் யாராக இருந்தாலும் நம்மளை போல் அவங்கள நல்லா இருக்கணும். நம்ம வீடு கட்டிட்டோம், வாசல் கட்டிட்டோம், கல்யாணம் முடிஞ்சிருச்சு, பிள்ளை குழந்தை ஓட்டி பிறந்துருச்சு, நிறையா தொழில் வியாபாரம் நடக்குது. நம்மளை போல் நம்ம சபையார் நம்ம கூட இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் விரும்பணும். அதுதான் அந்த ஒரு பெருந்தன்மையான எண்ணம். மோசே சாந்த குணமுள்ள சாதாரணடா, இத்தனை மக்களையும் ஆண்டவருக்குள்ளே சமாளித்து அதை பொறுமையோடு நடத்தி வரணுமே. அவனுக்கு விரோதமாக பேசுகிறாங்க, ஆனால் அவர் ஒரு வார்த்தை கூட பேசலை. ஆனால் கர்த்தர் அதுக்குடைய தீர்ப்பை கொடுத்து குஷ்டரோகத்தை அனுப்பிவிட்டார். அப்போதும் தன் சகோதரிக்கு ஆண்டவர்கிட்ட வேண்டுதல் பண்ணிட்டார். ஆண்டவரே, என் சகோதரி அணியாமல் பேசினா மன்னிங்கன்னு கேட்குறார். ஏதாவது தப்பு பண்ணால் காரியத்தை போனால் ஒரு வாரத்துக்கு புறம்பே இருக்கணும்லப்பா, விடு. உன்னை அவமானப்படுத்தினா என்னால் நான் சகித்து கொள்ள முடியும். உன் சகோதரியாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இவ்வளோ பெரிய காரியத்தை நீ ஊழியத்தில் இந்த ஒரு மேன்மையை பெற்ற நீ எனக்குரிய பாத்திரம். இவ ஒரு சாதாரண ஒரு சகோதரியாக இருந்தாலும் அப்படி பேசியிருக்கக்கூடாது. அப்போ தான் மக்களுக்கெல்லாம் தெரியும், தன் சகோதரியும் கூட கர்த்தரை விட்டு விடலை, இது ஒரு எச்சரிப்பின் பகுதியாக இருக்குன்னு சொல்லிட்டு அது ஒரு வாரமாவது இருக்கட்டுப்பான்னு சொல்லிட்டு பிறகு மன்னிப்பு கேட்டு தேவ இறக்கத்தினால சுகம் பெற்றான். இந்த செய்தி கேட்குற அருமையான கர்த்தருடைய பிள்ளையின் வாழ்க்கையில் தேவனை எந்த அளவுக்கு மோசேயை கனம் பண்ணி வச்சிருக்கிறாரு. காரணம், சாந்த குணம் உள்ள மட்டும் மனுஷன் இல்லை, பெருந்தன்மையான மனுஷன். தன்னை போல எல்லாரும் தீர்க்கதரிசி ஆகணும்னு விரும்பினாரு. இந்த செய்தி கேட்குற அருமையான கர்த்தருடைய பிள்ளைங்க, இந்த எண்ணம் சபைக்குள்ள இருக்கணும். எல்லாரும் நம்ம போல் ஆசீர்வாதமாக இருக்கணும், ஆவிக்குரியவங்களாக இருக்கணும், எல்லாரும் மேன்மையாக இருக்கணும், நம்மை போல் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரணும். அவங்க தான் சாந்த குணம் உள்ளவங்க. அவங்கள தான் கர்த்தர் வந்து பூமியில் உயர்த்துவார், அவங்கள தான் ஆசீர்வதிப்பார். மோசே எவ்வளோ பெரிய ஊழியத்தில் அவர் செயல்பட்டார் அப்படின்னா அவனுக்குள்ளே இருந்த சாந்தம் நான் மாத்திரமில்லை, பெருந்தன்மையான ஒரு தேவ மனுஷன். தன்னுடைய ஸ்தானத்தை எல்லாருக்கும் கொடுக்க விரும்பினாரே, தன்னை போல ஈக்குவலாக இருக்க விரும்பினாரே. கிறிஸ்துவின் தெய்வீக சுபாவம் அது ஒரு பெரிய மகிமையாக இருந்தது. இயேசு தன்னை போல எல்லாரையும் நேசித்தார். இந்த செய்தி கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் உங்களுடைய சாந்த குணம் எல்லாருக்கும் தெரியணும்னா ஒரு பெருந்தன்மையான எண்ணம், தாழ்மையான மனுஷன், எல்லாருக்கும் தன்னை போல வரணும்னு ஒரு வார்த்தையை சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்தினாரே. எனக்காக யார் வைராக்கியமாக, கர்த்தருக்காக வைராக்கியம் இல்லைங்கன்னு சொல்லி கொடுத்தார். தன்னோட பணிவிடையாக இருந்த யோசுவாவையும் சொன்னார், நீ எனக்காக வைராக்கியம் பாராட்டாதே, கர்த்தரின் பட்சத்தில் நில்லு. இவங்க நீ இவங்களை மாத்திரம் தடை செய்யலாங்கிறியே, புறப்பட்ட இஸ்ரவேலர் அத்தனை பேரும் என்னை போல ஆகணும்னு நான் விரும்புகிறேன். ஸ்தோத்திரம். இந்த செய்தி மூலமாக இந்த சாந்த குணமுள்ள மோசே கிட்ட காணப்படுது ஒரு பெருந்தன்மையான எண்ணம். தனக்குள்ளே இருக்கிற அந்த அபிஷேகம், ஆண்டவருக்கு கொடுத்த அந்த தீர்க்க தரிசனம் வரும், எல்லாருக்கும் வேணும்னு விரும்பினாரே, அதுதான் அவருடைய சாந்தத்தின் பிரதிபலன். அவர் குரோதமாக பேசும்போதும் அமைதியாக ஒரு பதில் நியாயமான வார்த்தையை பேசவே இல்லை, அமைதியாக இருந்தார். அதுதான் என்னவோ பிரச்சனையை, தேவையில்லாத பிரச்சனையில் அந்த அம்மா கலவரத்தை கொண்டு வந்தது. அமைதியாக செய்தி கேட்க தேவ பிள்ளைகள் யாராக இருந்தாலும் குடும்பத்தில் வெளியில் யார் உங்களை கலகம் பண்ணுகிற விரோதமான பேசி விமர்சனங்கள் பண்ணினாலும் நீங்கள் பயப்படாதீங்க, அமைதியாக இருந்து பாருங்கள். அதை பெருந்தன்மையாக எடுத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் மகிமையான காரியத்தை உங்களுக்கு செய்வார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.